வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞரை காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நகை திருடு போன கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் விசாரணைக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. அதில் காவல்துறையினருடைய கஸ்டடியிலேயே அந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து இறந்து போயிருக்காரு. உறவினர்கள் என்ன சொல்றாங்க, காவல்துறையினர் தாக்கியதிலேயே அஜித்குமார் இறந்து போயிட்டாரு, எங்களுக்கு நீதி கிடைச்சாகணும், அந்த காவலர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள் போராட்டம் நடத்துறாங்க. இந்த பக்கத்து காவல்துறை தரப்புல என்ன தெரியுமா எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு? தப்பியோட முயன்ற போது அஜித்குமார் தப்பியோட முயன்ற போது வலிப்பு ஏற்பட்டு இறந்ததாக போலீசுடைய எஃப்ஐஆர்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. உறவினர்கள் காவல்துறையினர் அடிச்சதுலேயே அஜித்குமார் இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. காவல்துறை என்ன சொல்றாங்க, தப்பி ஓட முயன்ற போது கீழே விழுந்ததுல வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. இதுல யார் சொல்றது சரி? நீதியரசர் களமிறங்குறாரு. நீதியரசர் களமிறங்கி அந்த திருபுவனம் காவல் நிலையத்திலிருந்து ஆரம்பிச்சு அந்த அஜித்குமார் அவர்கள் வேலை செய்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு கோவிலுடைய செக்யூரிட்டியாக வந்து பணிபுரிகிறாரு. அங்கே வேலை செய்த இடத்துல எல்லாம் போய் இன்வெஸ்டிகேஷன்லாம் நடத்துறாரு. இதுல மிக முக்கியமாக அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வெளியே வந்திருக்கு. அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல பதினெட்டு காயங்கள் அஜித்குமாருக்கு ஏற்பட்டிருக்கு. மண்டை ஓடுல இருந்து ஆரம்பிச்சு கை, காலு, முதுகு, பாதம், இது மாதிரி பதினெட்டு காயங்கள், மிகப்பெரிய காயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு தெரிஞ்சிருக்கு. கீழே விழுந்து தப்பியோட முயன்ற போது கீழே விழுந்ததுல வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிருந்தா எப்படி பதினெட்டு பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்கும்? அப்ப காவல்துறையினர் தாக்கியதுல தான் இறந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இப்ப பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வெளிவந்த நிலையில இப்ப இந்த கேஸை கொலை வழக்காக மாத்திருக்காங்க நீதியரசர். கொலை வழக்காக மாத்தி இப்போ அந்த காவல்துறையினரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஐந்து காவல்துறை துறையினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். விசாரணைக்காக அந்த அஜித்குமாரை கூட்டிட்டு போனப்ப காவல் நிலையத்தில் இருந்த ஆறு காவலர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு போன வீடியோல அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன்ல. இப்போ ஐந்து காவல்துறையினர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ காவலர்களுக்கு ஆதரவாக காவலர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை தானே இவங்கெல்லாம் கேட்க முடியும். அதை கேட்டதுக்காக இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உயர் அதிகாரிகள் சொல்றதை கேட்கணும்ல, அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைது செய்யப்பட்ட காவலர்களுடைய உறவினர்கள் போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு, நேஷன் வித் அஜித்குமார் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு. உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன தெரியுமா புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க? லாஸ்ட் நான்கு வருடங்கள்ல இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ சிவகங்கையுடைய எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் லாஸ்ட் நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்கள்ல தமிழகத்தில் நடந்த லாக்அப் டெத் தொடர்பாக தமிழக அரசாங்கத்துக்கிட்ட விரிவான அறிக்கை பெற வலியுறுத்தணும் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லாக்அப் டெத்தில் இறந்து போனாங்க பார்த்தீங்களா, கோர்ட் என்ன சொல்லுதுன்னா இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்குன்னு சொல்லுது. அப்போ இறந்து போனவங்களுடைய ஃபேமிலிக்கு உரிய இழப்பீடு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ அதிமுக ஆட்சியில சாத்தான் குளத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு பேரு கொல்லப்பட்டாங்களே, லாக்அப் டெத் ஆனாங்களே. அப்போ திரைத்துறையினர்லேருந்து ஆரம்பிச்சு அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக தமிழக மீடியாக்கள்லாம் என்ன கொந்தளிப்பு கொந்தளிச்சாங்க. இப்போ ஏன் யாருமே வாயவே திறக்கல, எங்க சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவெல்லாம் டேக் பண்ணி ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட மாட்டீங்களா, மிக்சர் சாப்பிட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரைத்துறையினரை குறிப்பா டேக் பண்ணி பொதுமக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த சினிமா பிரபலங்கள் போலி போராளிகள்லாம் எங்க தலைமறைவானாங்க அப்படிங்கிறதே தெரியல, ஒரு ட்விட்டர் பதிவு கூட போடலையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்லாம் கொந்தளிக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த விவகாரத்துல ஒரு பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய அளவில் ப்ரொட்டஸ்ட் நடத்துறதுக்கு இப்போ ஆலோசனைகள் இருக்கிறதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. திமுக கவர்மெண்ட்டை பார்த்து கேள்விக்கு மேலே கேள்வியை எழுப்புறாங்க எதிர்கட்சிகள். ஒரு சாத்தான்குள விவகாரத்துக்கு கையில் போர்டெல்லாம் பிடிச்சிட்டு அப்போ எதிர்கட்சி கொந்தளிச்சாங்களே, அப்போ லாக்டவுன் பீரியடில் கனிமொழி அவர்கள் சாத்தான்குளத்துக்கு போனாங்க. அங்கே போய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் வந்து சொன்னாங்க. மாஸ்கெல்லாம் போட்டிருந்தாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்கெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ திமுகவை சேர்ந்த யாருமே ஏன் வந்து அங்கே போகல, பாதிக்கப்பட்ட அஜித்குமாருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை சந்தித்து ஏன் ஆறுதல் கூறுவதற்காக போல அப்படின்னு சொல்லிட்டும் எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு சிக்கலை இந்த அஜித்குமார் கேஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த கேஸ் எந்த டைரக்ஷன்ல போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.